அடுத்த செய்தியாக கிராம சபை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம்னு தெரியும் சார். அதில் நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்கள் எவ்வளவு அதிகாரம் மிக்கது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும் சார். இந்திய அரசியலமைப்பு அவ்வளவு பெரிய ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது அந்த கிராம சபை தீர்மானங்களுக்கு. அப்படி பார்க்கும்போது ஜனவரி 26 குடியரசு தினத்தன்று, சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15 அன்றெல்லாம் அந்த கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது. அக்டோபர் 2 அன்றும் எல்லாம் இது நடைபெறுகிறது. அப்படிதான் ஜனவரி 26 அன்னைக்கு இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய முடிச்சூர் பக்கத்துல இந்திரா நகர் பள்ளியில தாம்பரம் அந்த பகுதி சுற்று வட்டாரத்தை சேர்ந்தவர்களுக்காக இந்த கிராம சபை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதில் தாம்பரம் பகுதியை சேர்ந்த எம்எல்ஏ ராஜாவும் திமுகவை சேர்ந்தவர், அவரும் நிகழ்ச்சியில கலந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு தகுந்தார் போல உள்ளவர்கள் எல்லாம் சேர்ந்து அவரை வானலாவ புகழ்ந்திருக்காங்க, நீங்க அதை பண்ணிட்டீங்க இதை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் உண்மையிலேயே கோரிக்கைகளை வைப்பதற்காக சில மக்களும் வந்திருக்காங்க. எங்க தொகுதியில வந்து நீங்க போன பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு வந்தப்போ அதை சமுதாய கூடம் கட்டித்தரேன்னு சொன்னீங்க, அது என்னாச்சு, விளக்கு எரிய மாட்டேங்குது, ரோடு சரியில்லை, எங்களுக்கு டிரைனேஜ் வசதி இல்லை அப்படின்னு ஒருவர் கேட்க போக அங்க இருந்த திமுக படை பரிவாளங்கள் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே அவரிடமிருந்து மைக்கை பிடுங்கியிருக்காங்க, அவரை வெளியில அனுப்பிச்சிருக்காங்க. நிஜமாவே இதை பார்த்துட்டு சரி நமக்கு இனிமே நம்மளை எங்க கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்களும் அந்த கூட்டத்தை விட்டு வெளியில போயிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
சார், நம்ம அரசியலமைப்பு சட்டத்துல கிராமங்களுக்கான விசேஷ அந்தஸ்து கொடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த கிராம சபைங்கிறது ராஜீவ்காந்தி வந்த பிறகு வந்த ஒரு மாற்றத்துல நம்ம அதை பாராட்டலாம். வருஷத்துக்கு 6 தடவை கிராமம் கூட வேண்டும், கிராம சபை கூட வேண்டும். இந்த 6 தடவையில அந்த கிராமம் தனக்கு வேண்டிய தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய இது. இதுல எந்த அரசியல் கட்சி தலையீடும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் அரசியல் சின்னத்தில் போட்டியிடுவது இல்லை. சரிங்களா? அது கிராம சபை நடக்கணும். அந்த கிராம சபை அவர்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுத்தால் அரசாங்கம் லோக்கல் ஃபண்ட் டிபார்ட்மெண்ட் அதை என்ன பண்ணுமோ அதை பண்ணும், த்ரூ பிளாக் டெவலப்மெண்ட் பண்ணும். இப்ப இந்த கிராம சபை கூட்டத்துல சென்ற ஆண்டு கிராம சபை கூட்டம் கூட்டின அரை மணி நேரம் முதல்வர் எல்லா இடத்துலையும் பேசுவார். டிவி வைங்க, டிவி வச்சு முதல்வர் வந்து தமிழக முதல்வர் நான் என்னெல்லாம் செய்துட்டேன்னு பேசுறாரு. அது கிராம சபை கிடையாதுங்க. இதை விட மோசமான ஜனநாயக விரோத செயல் இருக்கவே முடியாது. திமுக பிரச்சாரம் பண்ணதுக்கு கிராம சபை கூட்டம் கிடையாது. அங்க இருக்கிற எம்எல்ஏ எம்பிக்களை புகழ்ந்து போயிடுவதற்கு இது கிராம சபை கிடையாது. கிராம சபை தனக்கு என்ன வேண்டும் என்று தீர்மானம் போடக்கூடிய இடத்தில் இருக்கிறது. சரியா? ஒரு உதாரணம், முக்கியமான உதாரணம் சொல்றேன். கேரளால பிளாச்சிமடை என்று ஒரு கிராமம்.
அங்கதான் கொக்கோ கோலா யூனிட் ஆரம்பிச்சாங்க. அந்த யூனிட் ஆரம்பிச்சு என்ன அனுமதியோ அதை விட அதிகமாக, பல மடங்கு அதிகமாக அவர்கள் தண்ணீர் எடுக்க ஆரம்பிச்சதால் அந்த ஊரினுடைய ஸ்டெபிலிட்டி போச்சு, அந்த ஊரினுடைய நீர்வளம் போச்சு, வியாதி வர ஆரம்பிச்சது. பிறக்கக்கூடிய குழந்தைகள் அண்டர் வெயிட் குழந்தைகளா பிறக்க ஆரம்பிச்சது. ஆபத்தை உணர்ந்து கொண்டு பிளாச்சிமடால போராட்டம் ஆரம்பிச்சது. பிளாச்சிமடை பஞ்சாயத்து கொக்கோ கோலாவை வெளியேறு என்று சொன்னது.
பஞ்சாயத்துக்கு அந்த அதிகாரம் உண்டு, தீர்மானம் நிறைவேற்றியது.
தீர்மானம் நிறைவேற்றியது சார். பெரிய பிரச்சனை ஆச்சு, கொக்கோ கோலா வெளியேறியது. நீங்க ஞாபகத்தில் வச்சுங்க. அதனால இதெல்லாம் சின்ன விஷயம்லாம் கிடையாது. கிராமத்துக்குள்ள அதிகாரம்ங்கிறது நீங்கள் பயன்படுத்த தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த உதாரணத்தை நான் சொல்றேன். கிராமத்துக்குள்ளே இன்னைக்கு வளர்ச்சி வர வேண்டும்ங்கிறது வேற, வளர்ச்சி திட்டங்கள் வேறு, கொக்கோ கோலா பிளான்ட் என்பது வேறு. பிளாச்சிமடை அஜிடேஷன் நீங்க கூகுளில் போட்டு பாருங்க, அவ்வளோ வரும். அந்த கிராமத்துல கிராம மக்கள் எப்படிலாம் பண்ணாங்கன்னு வரும். ஒன்றும் இல்லை சார், இப்ப சமீபத்துல டங்ஸ்டன்
அரிட்டாப்பட்டி
அரிட்டாப்பட்டி கிராம சபை தான் எங்களுக்கு வேண்டாம்னு தீர்மானம் போட்டது. அப்ப கிராம சபைக்கு எது வேணும் எது வேண்டாம் என்று தீர்மானம் போட முடியும். அந்த இடத்துல கிராம சபையை வச்சு கொண்டு இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களும் திகாக்காரர்களும் உள்ள வந்து நான் சொல்றதை தீர்மானம் போடணும்னு சொன்னால் அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனம். எப்படி நீங்க தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நீட்டு வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு தீர்மானம் போட முடியுங்கள? போட முடியுங்கள? எங்க ஊர் கிராம சபையில நீட்டு வேணும்னு தீர்மானம் போட முடியும். எல்லா கிராம சபையும் நீட்டு வேணும்னு தீர்மானம் போட்டு எங்க குழந்தைகள் படிச்சாகணும்னு போட முடியும் தமிழ்நாட்டுல? போட சொல்லுங்க. அதெல்லாம் கிராம சபைக்கு அவ்வளவு அதிகாரம் இருக்கு சார். எங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கக்கூடிய அதிகாரம், எங்க குழந்தைகளுக்கு நீட்டு தேவைப்படுகிறதுன்னு அவங்க அதிகாரம் பண்ண முடியும். ஆனா இந்த மாநில சட்டமன்றம் பண்ற அயோக்கியத்தனத்தை கிராமங்கள் பண்ணுவதில்லை. இப்போ இதே இடத்துல அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். எங்களுக்கு இதெல்லாம் செய்தே நீங்க செய்து தரலன்னு ஒரு கண்டன தீர்மானம். அரசாங்கத்துக்கு எதிராக தீர்மானம் போடக்கூடாதுன்னு அங்க உள்ள ஈவோ கிடையாது. இப்போ ஈவோ போய் சொல்றாரு. ஏன்னா இப்ப கிராம இது கிடையாது, பஞ்சாயத்து போர்டு தலைவர் கிடையாது, போடக்கூடாதுன்னு சொல்றாரு.
பஞ்சாயத்து யாருமே இல்லையே, தலைவர்கள் இல்லையே, அலுவலக அதிகாரிகள் தான் இருக்காங்க.
எப்படி சொல்லலாம்? அவர் யாரு சொல்லலாம் அரசாங்கத்துக்கு எதிராக தீர்மானம் போடக்கூடாதுன்னு? அப்ப சட்டமன்றம் வந்து பார்லிமெண்ட்டுக்கு எதிராக தீர்மானம் போடக்கூடாதுன்னு சொல்லலாமா இல்லையா? இல்லையா? போட்டுட்டு தானே இருக்கிறாங்க. அவரவர்களுக்கான உரிமை அவரவர்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் மேலிடத்துக்கு வரும்போது அதை நீ கன்சிடர் பண்ணுமா பண்ண வேண்டாமா, அந்த அதிகாரம் அரசாங்கத்திட்ட இருக்கிறது. அதுக்காக கிராம சபையை மிரட்டி நீ இப்படிதான் தீர்மானம் பண்ணணும், நான் சொல்றதுதான் தீர்மானம் போடணும், என்னுடைய எம்எல்ஏ புகழணும், எம்பிஏ புகழணும் அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு சர்வாதிகார ஆட்சி என்பதை இதை காமிக்கிறது. கிராமம் நல்லா இருக்கணும்னா இந்த கட்சி இருக்கக்கூடாதுங்கிறது தான் இதனுடைய அர்த்தம்.
சட்டமன்றத்துல புகழ் பாடக்கூடியதை பார்த்தோம். இப்ப இது கிராம சபை கூட்டங்களிலுமே வந்துருச்சே அப்படிங்கிறது என்னோட கேள்வி. இன்னொரு அடுத்த கேள்வியா இருக்குது.
சார், கிராம சபை கூட்டத்துல முதல்வர் அரை மணி நேரம் உரையாற்றுவார் டிவியில காணொலின்னு ஏற்பாடு பண்ணதே குற்றம், அன்கான்ஸ்டிடியூஷனல். நீங்க எல்லா கிராமத்துக்கும் நீங்க பேசணும்னு நினைத்தால் முதல்வருக்கு அந்த ரைட் இருக்கு. அந்த ஈஓ கூப்பிடுங்க, பஞ்சாயத்து கூப்பிடுங்க, ஒரு நாள் உட்கார சொல்லுங்க மக்களை. ஏதாவது ஒரு தேதி கொடுத்து இன்னைக்கு முதல்வர் யார் யாரு நம்ம கிராமத்துல விருப்பம் உள்ளவோ வந்து உட்காருங்கன்னு சொல்லுங்க. கிராம சபை கூட்டத்துல பேசாதீங்க. தமிழ்நாடு அசம்பிளி எல்லாம் ஆரம்பிக்கும் போது பிரைம் மினிஸ்டர் அங்கிருந்து உங்ககிட்ட அசம்பிளியில பேசுகிறார். நீங்க பிஜேபியினுடைய அச்சீவ்மெண்ட்லாம் ஒரு தடவை பிரைம் மினிஸ்டர் சொல்லணுமா, தமிழ்நாடு எம்எல்ஏ எல்லாம் கேட்கணுமா அப்படி சொன்னா எம்எல்ஏ ஒப்புக்கொண்டுருவாரா? சபா அப்பாவு சரின்றுவாரா? நீங்களும் பதில் சொல்லுங்க, அப்பாவு சரின்றுவாரா?
வாய்ப்பே இல்லை.
அப்ப முதல்வர் பேசணும் நீங்க வைக்கணும்னா ஏன் வைக்கணும்? ஏன்னா ஈவ சம்பளம் வாங்குற. என்ன கொத்தடிமைத்தனம் பாருங்க. இதை விட என்ன டெமோக்ரஸி இருக்கு? இது நடந்ததா இல்லையா சென்ற ஆண்டு? என்னங்க பிரச்சனை? அதனால இது ஜனநாயகத்தினுடைய குரல் வழியை, அதாவது இந்துக்களினுடைய குரல் வலையை நசுக்குகிறார்கள், அரசு ஊழியர்களுடைய குரல் வழியை நசுக்கிறார்கள், ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நசுக்குகிறார்கள்.